Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள், பெஸ்ட் விஷஸ். ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாம். டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ கபடி பற்றி பேசணும் இல்லையா? இன்றைக்கி PKL 11, ஆமாம், அக்டோபர் 18 ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு 40 நாள் தான் இருக்குது. உங்களை மாதிரி நானும் ஈகர்லி வெயிட்டிங். இந்த தடவை எல்லா டீமுமே ஸ்ட்ராங் டீம் தான், யாரையும் நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது. எல்லா மேட்சும் 132 மேட்சும் டஃப்பாக தான் போக போகுது. ஆல் the matches மூணே மூணு வென்யூ தான் உங்களுக்கு தெரியும், மூணு இடத்துல நடக்க போகுது. சென்னையில் மேட்ச் கிடையாது. ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவோம், பில்டப் பண்ணுறீங்களா? எக்ஸ் ஃபேக்டர், யா, ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க தெரியுமா? ஸோ இவரை நம்பி தான் இறங்குறோம், இவர் தான்ப்பா எனி மொமெண்ட் மேட்சை மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்க. ஒவ்வொரு டீம்லையும் ஒவ்வொருத்தர் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது என்னோட ஒப்பீனியன், சில காரணத்தோடு சொல்கிறேன். இவங்க பேரில் 12 டீமும் சொல்கிறேன் கடை கடைன்னு. உங்களுக்கு எதாவது டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும், மாற்றுக்கிறது இருக்கும். அது எப்படி நான் சொல்கிறத ஒத்துப்பீங்க? ரைட், உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs but it matters. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். கடைசியில் மேட்ச் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. எக்ஸ் ஃபேக்டர்னா எனி மொமெண்ட் இவர் மேட்சை திருப்பிடுவார்ப்பா. அந்த மாதிரி கிரிக்கெட்டில் எப்படி விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் அவுட்டே ஆகலைன்னா மேட்ச் ஜெயிச்சிருவோம். ஆமாம், சேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த பிளேயர்ஸ். ரைட், ஆல்ஃபபெட்டிக்கலாகவே போயிடலாம் ஸ்டார்டிங்லேருந்து. Right, first and foremost Bengal Warrior, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அவங்க PKL 7 cup ஜெயிச்சவங்க, they know how to win cup. ஆமாம், அவங்க வந்து என்ன கேட்டிங்கன்னா ஃபசல் அட்ராச்சாரி அவர் தான் அவங்களோட எக்ஸ் ஃபேக்டர். ஆல்தோ மணிந்தர் சிங் இருக்கார், மணிந்தர் சிங் ஒன்லி ரைட் தான் எடுக்க முடியும். ஃபசல் அட்ராச்சாரி தான் எதிர வர பிரதீப் நர்வாலோ, பவன் ஷெராவத்தோ, நரேந்தரோ, சச்சின் தன்வரோ, நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால், பரத் ஹூடா, லிஸ்ட்டு குமான் சிங் போயிட்டே இருக்கும். ஸோ இவங்களாம் ஸ்டாப் பண்ணுறது மனிதனால் ஸ்டாப் பண்ண முடியாது, ஃபசல் அட்ராச்சாரியால் தான் முடியும். அவர் தான் வால் ஆஃப் டிஃபென்ஸ். டிஃபென்ஸுக்கு முன்னாடி ஒரு செவுரு வேணும்னா இவர் தான், இவரை தாண்டி தான் எல்லாரும் உள்ள போகணும். அதனால Fazal Atrachali is my first option Bengal வாரியர்ஸ்க்கு X factor and man of the மேட்ச்னு வச்சுக்கலாமா? Right, he can win you matches. Right, அடுத்தது யாருப்பா? பெங்களூர் புல்ஸ். அவங்க PKL 6 ஜெயிச்சாங்க கப்பு. அப்போ இவர் இருந்தார் பவன் ஷெராவத். ரைட், இப்போ யார் எக்ஸ் ஃபேக்டர்? அப்வியஸ்லி பர்தீப் நர்வால் தான் நம்பர் 1 ரைடர். நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்ததாகட்டும், டுப்கி கிங் அண்ட் ஏகப்பட்ட ரசிகர் கொண்டவர். அண்ட் இந்த வாட்டி ஒரு பாயிண்ட் டு ப்ரூவ், ஏன்னா போன சீசன் சரியாகவே போகல. Why I'm king அப்படின்னு இந்த சீசன் ப்ரூவ் ஆகணும். ஏன்னா போன சீசன் 125 பாயிண்ட் வந்து என்னமோ தான் எடுத்தார். ஸோ மெனி கன்ஃபியூஷன் அது உள்ள போவான். லாஸ்ட் சீசன் யூபி அதில் என்ன நடந்ததுன்னு. இப்போ பெங்களூர் புல்ஸ்க்கு வந்திருக்காரு, சப்போர்ட்டுக்கு இவர் வேறு இருப்பார், அஜிங்க்யா பவார். ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடுவார் இவர். 1698 பாயிண்ட் நம்ம எடுத்திருக்காரு பிகேல்லே. ஸோ பர்தீப் நர்வால் அப்வியஸ் சாய்ஸ், வேறு சாய்ஸ் கண் முன்னாடி இல்லவே இல்லை, இவர் தான் ஏன்னா X factor for Bangalore Bulls. Boopathi ஹாப்பியா? Okay, right. அடுத்தது யார்? டபங் டெல்லி. எஸ், டபங் டெல்லி ஒரு கப்பு ஜெயிச்சிருக்காங்க PKL 8ல். ஆமாம், என்னை பொறுத்தவரை நவீன் எக்ஸ்பிரஸ். நிறைய பேர் ஆஷு மாலிக் இம்பிங்க. ஆஷு மாலிக் ஒன் டைம் பண்ணுறா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. போன சீசன் நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லாதனால அவர் லைம் லைட்டில் வந்தார். But Naveen Express is Naveen Express. Top 3ல அவர் கண்டிப்பாக இருப்பார். பவன், பர்தீப், நவீன் மாதிரி. நவீன் எக்ஸ்பிரஸ் ரிட்டர்ன் ஃப்ரம் இன்ஜுரியாக தான் கொஞ்சம் பார்க்கணும். இன்ஜுரியிலேருந்து வர எவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக இருப்பார்.
That we have to wait and see. ஏன்னா PKL 10ல் கொஞ்சம் தான் விளையாண்டார். அண்ட் அவரே தான் கேப்டனாகவும் ஆக்குவாங்க அவருக்கு வெளி. அண்ட் அஃப்கோர்ஸ் சப்போர்ட்டுக்கு வின்னிங் நல்லா விளையாண்ட அஷு மாலிக் வேறு இருக்கார். பட் எக்ஸ் ஃபேக்டர்னா அது நவீன் எக்ஸ்பிரஸ் தான். Close your eyes, Naveen Express. Right. அடுத்தது யாருப்பா? குஜராத் ஜெயண்ட். கப்பை ஜெயிக்கலாம் அவங்க. ஆமாம், அவங்க இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதில் ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. இந்த வாட்டி கப்பு ஜெயிக்கலான்னு தான் குமான் சிங் எடுத்திருக்காங்க. ஸோ அவர் தான் என்னோட எக்ஸ் ஃபேக்டர்னா அது குமான் சிங். சும்மா 1 கோடியே 97 லட்சம் கொடுத்தாங்க. அவள் தான் ஒரு யூ மும்பாவில் விளையாண்டாலும் அண்ட் ஆப்ஷனில் வந்து இவங்க எடுத்து வச்சிருக்காங்க Gujarat Giant. Guman Singh raider is going to be my key player, X factor Guman Singh. Right. அடுத்தது யார்? ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். ஓ துசுகி கீதா நசு என்ன எப்போ பார்த்தாலும் சொல்கிறேன். அது ஒரு ஸ்லோகன் மாதிரி ஆயிடுச்சு ஹரியானா ஸ்டீலர்ஸை பற்றி பேசினாலே. அவங்க போன சீசன் ரன்னர் அப், அவங்களும் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதே இல்லை. PKL 10ல் ஃபைனல் விளாண்டாங்க. அண்ட் என்னை பொறுத்தவரை அவங்களுக்கு எக்ஸ் ஃபேக்டர் வந்து மெயின்லி கோச்சு, அது வெளியில். ஓகே, முகமது ரசா ஷாதுலு அவரை வந்து 2 கோடி 7 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. அண்ட் அவர் புனேரி பாலத்தில் கப்பு ஜெயிச்சு வருவார். He knows how to win cup. அதனால no doubt at all Mohammad Reza Shadloui சியானே. So அவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் X factor for Haryana Steelers. Right, Haryana Steelers சொல்லிட்டோமா. அடுத்தது யார்? Jaipur Pink Panthers. Yes, Jaipur Pink Panther 2 வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க. ஒரு வாட்டியில் 2 வாட்டி. ஆமாம், PKL 9ல் கப்பு ஜெயிச்சாங்க. அண்ட் அப்போது சுனில்குமார் அவர் இருந்தார். ரைட், இப்போ யார் எக்ஸ் ஃபேக்டர் அதை சொல்கிறேன்? அர்ஜுன் தேஷ்வால் தான். No doubt at all. Raider point நிறைய கொண்டு வரக்கூடியவர். லாஸ்ட் 2 சீசனாக அவர் நிறைய பாயிண்ட் அவங்க டீமுக்கு இவர் தான் ஜாஸ்தி கொண்டு வந்தது. Highest points for Jaipur Pink பேந்தர்னா அர்ஜுன் தேஷ்வால். பியான் அர்ஜுன் தேஷ்வால் எனக்கு தெரியல எக்ஸ் ஃபேக்டர் யார் அப்படின்ட்டு. போய் டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம் அவர். ஸோ ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அப்புறம் யாருப்பா? Patna Pirates. Patna Pirates is only team 3 வாட்டி கப்பு ஜெயிச்சது. PKL 3, 4, 5. அதுக்கப்புறம் 5 சீசன் ஜெயிக்கவே இல்லை. அண்ட் 3 டைம்ஸ் வின்னர் வேறு பாட்னா பைரேட்ஸ். அவங்க சச்சின் தன்வரெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க, கிஷன் தூல்லா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. என்ன ஐடியா என்ன பிளான்னு எனக்கு தெரியல, எதுக்கு அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னு. எனவே அது ஒரு இதில் தமிழ் தலைவர் நல்லதாக போச்சு. இங்கே வந்துட்டார் சச்சின் தன்வர். ஸோ இவங்களுக்கு யார் எக்ஸ் ஃபேக்டர்? 2 பேர் வராங்க என் கண்ணு முன்னாடி. ஒன்று வந்து ஜாங் கிங் லீ, ஆமாம் அவர். இன்னொன்று வந்து நம்ம M Sudhakar. Right, I will go with Sudhakar. ஏன் நம்பாளுன்னு கேட்குறீங்களா? அப்படின்னு இல்லை, சுதாகர் நம்பாள் நம்பர் 1, is a good player, young player. இந்த ஜாங் லீ இல்லையா, அவர் 3 வருஷமாக விளையாடல அவர் PKL. So இப்போ அவரை பொறுத்தவரையும் அவரும் நியூ கமர் மாதிரி தான். ஸோ முன்ன மாதிரி இல்லை, கபடி நிறைய மாறிடுச்சு இப்போ கபடியில். ஸோ அதனால் எந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் எலிவேட் ஆகும், different atmosphere, different conditions, அவங்க ஊர் மாதிரி இருக்காது. அதனால் ஜாங் லீயை கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம். நம்ம சுதாகர் தான் என்னை பொறுத்தவரை எக்ஸ் ஃபேக்டர். அவர் டிஃபென்ஸ் வேறு பண்ணுவார், உங்களுக்கு தெரியும் சுதாகர். ஸோ அவர் கையில் தான் எல்லாம் இருக்குது. ஏன்னா மெயின் ரைடர் அவரும் தான் தெரிகிறார். அப்புறம் தான் உங்களுக்கு சந்தீப்னு ஒருத்தர் இருக்கார். இவங்க மஞ்சித் வர ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ நம்ம சுதாகர் தான் என்னை பொறுத்தவரை ஒரு one player who can change the match. Right, அடுத்தது யாருப்பா? Puneri Paltan. Yes, defending champion. அவங்க கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காங்க. பட் நிறைய பேர் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. பட் அப்வியஸ்லி அஸ்லம் இனாம்தார் தான், நோ செகண்ட் தாட். 142 ரைடு பாயிண்ட், 26 tackle point, ஒரு ஹைஃபை எடுத்தார் போன சீசன். Very good allrounder.
கேப்டன் வேறு அஸ்லாம் இனாம்தார் அண்ட் இந்தியாவுக்கு விளையாடக்கூடியவர், வெரி குட். நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். பியாண்ட் ஹிம் யாரும் எனக்கு சாய்ஸ் தெரியல. So it's going to be Aslam Inamdar for Puneri Paltan, defending champion. கப்பை வர டிஃபெண்ட் பண்ணி ஆகணுங்க. அடுத்தது யார்? நம்ம டீம் தான் தமிழ் தலைவாஸ். நம்மளும் ஒரு கப்பு ஜெயிக்கல இது வரைக்கும். ஹையஸ்ட் ரீச் ஆனதே போன சீசன் PKL 9ல் செமிஃபைனல் விளையாண்டாது. அதுவும் லாஸ்ட் 5 நிமிஷத்தில் புனேரி பல்தன்ட்ட விட்டோம், இல்லைன்னா ஃபைனலுக்கு போயிருப்போம். அப்புறம் என்ன வேணால் நடந்திருக்கலாம். எனிவே தமிழ் தலைவாஸுக்கு 2 பிளேயர் இருக்காங்க, சச்சின் தன்வர் அண்ட் நரேந்தர் கண்டோலா. 2 பேரும் யாராவது ஒருத்தர் தான் நான் சொல்லணும் எக்ஸ் ஃபேக்டர். ஸோ 2 கோடி 15 லட்சத்துக்கு சச்சின் தன்வர் எடுத்திருக்காங்க. And Narender Kandola existing player, but I will go with Sachin Tanwar. ஏன்னு கேட்பீங்க, ப்ரைஸ் டேக்னால மட்டும் இல்லை, is a very good இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேறு. அண்ட் பாட்னா பைரேட்ஸில் வந்து நல்ல நல்ல கோச்சுக்கிட்டெல்லாம் விளையாடி, நல்ல சக பிளேயர்லாம் விளையாடி ப்ராக்டிஸ்லாம் அவர் வந்து கிஷன் துட்டெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. நரேந்திர கண்டோலா எஸ், அவரும் equally good, but I'll go with Sachin Tanwar X factor. Narendra Kandola கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் விளையாடலாம் இந்த வாட்டி. ஏன்னா போன வாட்டி ஃபால் பேக் ஒன்லி அஜிங்க்யா பவார், அவர் செகண்ட் ரைடர் தான், இப்போ அவர் இல்லை. ஸோ இவங்க 2 பேருமே equally good, but Sachin Tanwar ஒரு படி நான் மேலே வைக்கிறேன். எக்ஸ் ஃபேக்டர் என்ன கேட்டிங்கன்னா சச்சின் தன்வார் தான் இருப்பார் ஹையஸ்ட் பாயிண்ட் எடுத்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு. ரைட். அப்புறம் யார்? தெலுங்கு டைட்டன். இது நான் சொல்லணுமா என்ன? நம்ம ஐ பிளேயர் தான் பவன் ஷெராவத். விராட் கோலி எப்படி கிரிக்கெட்டுக்கோ Pawan Sehrawat for kabaddi, everybody's favourite and no haters at all. And second தாட்டே இல்லை, பவன் ஷெராவத் தான். போன சீசன் எல்லாமே அவர் ஷோல்டரில் தான் போட்டார் கோச்சு. சொல்லி சொல்லி வேறு காமிச்சார், 2 கோடி 50 லட்சம் கொடுத்தோம், 2 கோடி 50 லட்சம் கொடுத்தோன்னு வெறுப்பேற்றிட்டு இருந்தார் இவரை. அந்த கோச்சை நவுத்திட்டாங்க. இப்போ வந்திருக்காருல கூட அவர் ஃபென்டாஸ்டிக் கோச், நவீன் எக்ஸ்பிரஸ்ல அவர் தான் கோச் பண்ணவர். அண்ட் பவன் ஷெராவத்தே ஒரு வாட்டி அவர்கிட்ட சொன்னாராம் சில வருஷத்துக்கு முன்னாடி, உங்கள் கோச்சிங்கில் நான் விளையாடணும்னு. அது வேறு தனியாக வீடியோ போட்டுருக்கேன் இதே சேனலில், பார்க்கணும் டக்குன்னு போய் பார்த்துருங்க. அண்ட் இவர் அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டும் பண்ணுறாரு பவன் ஷெராவத். டிஃபென்ஸ்லேயும் is doing well. போன சீசன் ஃபார்ம்லேயே இல்லையா சார் நிறைய பேர் சொல்லுவீங்க, சொன்னீங்க வேறு. அப்படியும் 202 பாயிண்ட் எடுத்தார். ஃபார்மில் இல்லாதப்போ 202ன்னா ஃபார்மில் இருந்தால் என்ன வருது? இப்போ ஒரு ஃப்ரீ ஹேண்டு ஹூடா வேறு வந்திருக்காரு அவங்க கோச்சா. So Pawan Sehrawat, Telugu Titans dangerous side to be beaten. So Pawan Sehrawat. அப்புறம் யாருப்பா? You Mumba PKL 2ல கப்பு ஜெயிச்சவங்க அவங்க, சும்மா இல்லை. அவங்களுக்கு எக்ஸ்பேக்ட் என்ன கேட்டிங்கன்னா சுனில் குமார் தான். ஏன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ரிலீஸ் பண்ணாங்க, இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. சுனில் குமார்னால one of the reason PKL 9 cup ஜெயிச்சது ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அதனால சுனில் குமார் தான் என்னோட X factor for U Mumba. Right. அப்புறம் யூபி யோதா, யூபி யோதா தான் இப்போ பர்தீப் நர்வாலே வேணாம்னு அமுச்சு விட்டாங்க. அவங்க என்ன பிளான்ல இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. PKL 10 முடிஞ்சு போன சீசன் தவிர பாக்கி எல்லா சீசனும் பிளே ஆஃப் விளாண்ட ஒரே டீம் தான். பிளே ஆஃப் எல்லா இதுலேயும் வந்துட்டாங்க. அந்த PKL 10ல் மட்டும் தான் வரல. அது காரணம் பர்தீப் நர்வால்னு அவர் மேலே பள்ளியை போட்டு நோத்தி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனவே அவர் பெங்களூர் புல்ஸுக்கு போயிட்டார். ஸோ இப்போ யாரையாவது ஒருத்தர் சொல்லு. பரத் ஹூடா, எஸ், பெங்களூர் புல்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. வெரி குட் ஆல்ரவுண்டர். 1 கோடி 30 லட்சத்துக்கு கொடுத்து எடுத்திருக்காங்க. There must be reason. So என்ன கேட்டிங்கன்னா எக்ஸ் ஃபேக்டர்னு பார்த்தா பரத் ஹூடா தான். எவ்வளோ தூரம் இந்த டீம் குவாலிஃபை ஆகுன்றதுலாம் பின்னாடி பார்ப்போம், நம்ம ஒன் பை ஒன் வரேன். இப்போதைக்கு என்னோட 12 டீமு, ஒவ்வொரு டீம்லையும் ஒவ்வொரு எக்ஸ் ஃபேக்டர் சொல்லியிருக்கேன். மேட்சை டர்ன் பண்ணக்கூடியவங்க உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னு எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். பொறி பத்தத்துக்கு நன்றி. கோட்டு படம் ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்குறவங்க எனக்கு போய் பார்த்துட்டு லைக் போட்டிருக்கேன். பொறி பத்தத்துக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you.